chidambaram Annamalai பல்கலைக்கழகத்தை கையகப்படுத்தும் அரசாணையை ரத்து செய்யக்கோரி M A M Ramasamy M A M Ramasamy தாக்கல் செய்த மனுவை விசாரித்த chennai உயர்நீதிமன்றம் தமிழக அரசு பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சிதம்பரத்தில் இயங்கி வரும் annamalai பல்கலைக்கழகத்தில் ஊழியர்கள் சம்பளம் வழங்கவில்லை மற்றும் நிதிநிலை பற்றாக்குறை என்ற காரணங்களை சுட்டிக்காட்டிய கல்வித்துறை உயர்மட்ட தணிக்கை குழு பல்கலைக்கழகத்தை அரசு கையகப்படுத்தும் விதமாக தமிழக அரசு சட்டம் நிறைவேற்றியது. இந்த சட்டத்தை எதிர்த்து பல்கலைக்கழகத்தின் இணை வேந்தராக இருந்த தொழிலதிபர் எம் ஏ எம் ராமசாமி chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் raja sir annamalai செட்டியாரால் தொடங்கப்பட்ட இந்த பல்கலைக்கழகத்தில் தங்கள் குடும்பத்தினரே பரம்பரை பரம்பரையாக இணைவேந்தர் பதவி வகித்து வருகிறோம் என்று குறிப்பிட்டுள்ள M A M A M Ramasamy Annamalai பல்கலைக்கழக சட்டத்தின்படி மானிய குழு பரிந்துரையின் பேரில் அங்கீகாரம் வழங்கப்பட்ட பிறகு தற்போது அந்த சட்டத்தை ரத்து செய்துள்ள தமிழக அரசு புதிதாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சட்டத்தை இயற்றியுள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இணைவேந்தர் பதவியை மட்டுமே வகித்து அண்ணாமலை செட்டியாரின் வாரிசுகள் நிர்வாக நடவடிக்கைகளில் தலையிடுவது இல்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், இதனால் நிதிநிலையில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறைக்கு தான் காரணமில்லை என்று தெரிவித்துள்ளார். இணைவேந்தர் பதவியை பறித்து தமிழக அரசு இயற்றியுள்ள annamalai பல்கலைக்கழக சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் என்று எம் எம் ராமசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். இதனை ஏற்றுக்கொண்ட chennai உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய முதன்மை அமர்வு வரும் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்குள் தமிழக அரசு பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணை ஒத்திவைத்துள்ளது.